வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நிறைய செய்திகள் வருது. ஏன்னா நாளைக்கு தேர்தல் அப்படிங்கும்போது கெஜ்ரிவால் அவங்க அம்மா அப்பாவை துன்புறுத்துறாரு மோடி, அது ஒரு பெரிய பிரச்சாரம். 7 தொகுதியில் நிலவரத்தை பற்றி நம்ம அப்புறம் பார்ப்போம். முதல்ல இப்போ பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய விஷயம் மும்பை கவர்மெண்ட் என்ன ஆகும்? என்னங்க மும்பை கவர்மெண்ட்னா, sarathpawar அவர்களை adani சந்தித்தார் அப்படின்னு ஒரு தகவல் உலாவிட்டு இருக்கிறது. இன்னைக்கு அரசியல் வட்டாரத்தில் பெரிய பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்குது. ஏற்கனவே adani மோடி ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் வந்து அதிகாரம் இழந்து விட்டால் அதானியை மோடி போட்டு கொடுப்பார், மோடியை adani போட்டு கொடுப்பார். ஏற்கனவே போட்டு கொடுத்துட்டார். ஏன்னா அதானிகிட்டருந்து லாரி லாரியாக பணம் ராகுல் வாங்கிட்டாருனார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தேர்தல் இந்தியா கூட்டணி ஆரம்பித்ததுக்கப்புறம் அதானியை போய் sarathpawar சந்திக்கிறார். sarathpawar adani சந்திக்கிறார். அப்போ சொல்லப்பட்ட காரணம் என்னென்னா, இல்லைங்க தாராவி ப்ராஜெக்ட் வந்து adani பண்ணுறாரு அப்படின்ட்டு. நீங்கள் சரியோ தப்போ இந்தியா முழுக்க இன்றைக்கி பெரிய பெரிய கான்ட்ராக்ட்லாம் அவங்க தான் பண்ணுறாங்க. இது மேற்கு வங்காளத்தில், தமிழ்நாட்டில், இப்போ கூட தமிழ்நாட்டில் இந்த பிச்சாவரமாக அங்கெல்லாம் அவங்க தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய இடத்துல பண்ணுறாங்க. அதனால் இன்றைக்கி பணம் படைத்தவர்கள் அப்படிங்கும்போது அவர்களுக்கு எல்லா ஆட்சியும் ஒன்று தான். பணம் கையில் இருக்குது, இந்த ஆட்சி வந்தால் இவங்களோட இருப்பாங்க, அந்த ஆட்சி வந்து அவங்களோட இருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு adani அவர்கள் sarathpawar சந்தித்தது அப்படிங்கிறது வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது. ரெண்டு விஷயம் சொல்கிறாங்க. ஒன்று, அதானிக்கு இருக்க ஆப்பு நாள் குறித்த ராகுல். அதாவது ஏற்கனவே வந்து அதானியை பற்றிய எல்லா விஷயங்களும் ராகுல் காந்தி தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கார். அடுத்து இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் adani மீது நடவடிக்கை எடுக்கலைன்னா நம்பகத்தன்மை கேள்விக்குறி ஆயிரும் அப்படிங்கிறது இன்னைக்கு காங்கிரஸ் ராகுலுடைய மிகப்பெரிய ஒரு எண்ணமாக இருக்குது. காங்கிரஸில் பேசுகிறவங்க கூட, அதாவது adani அவர்கள் பணம் வச்சிருக்காரு, ஆனாலும் ஏதோ ஒரு நடவடிக்கை எடுக்கலைன்னா பேர் கெட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு நினைக்கிறாங்க. இந்தியா கூட்டணியினுடைய நோக்கம் மேலே அந்த தலைவர் யார் வந்தாலும் இன்னைக்கு காங்கிரஸுக்கு ஒரு நோக்கம் adani வந்து டிஸ்டர்ப் பண்ணணும், டிஸ்டர்ப் பண்ணால் அவர் மேலே ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறாங்க. என்றைக்கும் பணம் படைத்தவர்கள் அவங்கள டிஸ்டர்ப் பண்ண விடுவாங்களா? ஏற்கனவே ராகுல் காந்தி நடுவில் ஒரு வார்த்தை சொன்னார், யாருமே சொல்லாத வார்த்தை, கெஜ்ரிவால், உத்தவ் தாக்கரே யாருமே சொல்லாத வார்த்தை சொன்னார். adani அம்பானி இவங்களுக்கெல்லாம் வந்து 1,50,000 கோடி வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க, அதை வந்து நாங்கள் வந்து ரத்து பண்ண மாட்டோம், மறுபடியும் எடுத்துக்குவோம் நாங்கள், அதாவது கட்ட சொல்லுவோம். இது ராகுல் காந்தி பண்ண தவறு. sarathpawar இதுக்கெல்லாம் உடன்பாடு இல்லை. ஏன்னா தேவையில்லாமல் போய் எதுக்கு adani அம்பானினா சீன்றார் இவர்? ஏன்னா adani அம்பானி இன்னைக்கு குஜராத்தில் குறிப்பாக adani பெரும் அளவுக்கு பணத்தை இறக்கி அங்கே இருக்கக்கூடிய வேட்பாளரை வாபஸ் வாங்க வைக்கிறார். வாரணாசியில் எப்படி வாபஸ் வாங்கினாங்க, சூரத்தில் எப்படி வாபஸ் வாங்கினாங்க, இன்னொரு தொகுதியில் கூட வாபஸ் வாங்கினா நிறைய பேர் சரி கட்டிட்டு இருக்காங்க. ஒரு கவர்மெண்ட் நடத்துறதுன்னு adani இல்லாமல் முடியாது. அப்போ தேவையில்லாமல் இவர் எதுக்கு இந்த வார்த்தையை சொல்லணும்? எதிரிக்கு எதிரி நண்பனுங்க, அவர் அதானியும் மோடியும் ஒன்றா இருக்காங்க, நாளைக்கு adani பிரிஞ்சு வந்தாருன்னா நம்ம காங்கிரஸ் ஏற்றுக்காதா அப்படின்லாம் பலவிதமான விஷயங்கள். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இங்கே வந்து நீங்கள் வந்து என்னங்க காங்கிரஸ் வந்து அதானியோட போகுமான்னா கண்டிப்பாக போகும், எல்லாரும் போய் தாங்க ஆகணும். பணம் இருக்கவங்க பக்கம் தாங்க எல்லாம் போவாங்க. இது இல்லாமல் நீங்கள் வந்து நாங்கள் கொள்கைகள் ஏன்னா கவர்மெண்ட் நடத்த முடியாது. நிதர்சனத்தை புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில இன்றைக்கி இருக்கிறது என்ன, adani அவர்கள் முறைகேடாக பண்ணியிருக்காரா? ஆமாம். அம்பானி பண்ணியிருப்பாரா? ஆமாம். எல்லா முறைகேடு பண்ணாமல் பெரிய அளவுக்கு பணக்காரர்கள் ரொம்ப வருது, ரொம்ப அரிதுங்க. அந்த அளவுக்குலாம் பணம் பார்க்க முடியாது இன்றைக்கி இருக்க ஒரு நிதர்சனமான உண்மை தான். அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு ஹிண்டன்பர்க் அறிக்கை மற்ற ஏகப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக தூசு தட்டப்படுமா? தட்டப்படும். தட்டலைன்னா ராகுல் காந்தியோ இந்தியா கூட்டணி மேலே மக்களுக்கு சந்தேகம் வந்துடும். எப்போ இப்போ நம்ம மோடியை சொல்கிற மாதிரி அந்த மாதிரி சொல்லிடுவோம். இப்போ இந்தியா கூட்டணி நோக்கம் என்ன? வரக்கூடிய மேலே நம்ம சென்ட்ரல் வந்துட்டா பிஜேபியில் இருக்கக்கூடியவர்கள் யாரையுமே சத்தம் போடாமல் ஆஃப் பண்ணிடணும். அது ஆஃப் ஆயிடுவாங்க, அவங்களே ஆஃப் ஆயிடுவாங்க. இது வந்து ஒரு ஆர்எஸ்எஸ்ஆல் கட்டப்பட்ட கோபுரம் அல்ல. இன்னைக்கு இருக்கக்கூடியது மோடி கோபுரம். இது ஈஸியாக உடஞ்சிடும். இது பெரிய தத்துவார்த்தம்லாம் இல்லை, ஒரே தத்துவம். குஜராத்தில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் மட்டும் வச்சு இவங்க ஒரு ராஜாங்கத்தை நடத்திட்டு இருக்காங்க. அது உடஞ்சிரும். என்னைக்கு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், ஒன்று பணிவு, இன்னொன்று பயம். இந்த ரெண்டும் இருந்தால் தான் ஒரு கட்சியில் ஒரு தலைவருக்கு கீழ் இருப்பாங்க. இன்னைக்கு மோடி அவர்கள்ட்ட இருக்கிறது பயமும் இல்லை, ஒரு அதிகாரம். அந்த அதிகாரத்தினால தான் கட்காரிலேருந்து எல்லாம் வராங்க. கட்காரியெல்லாம் ஆர்எஸ்எஸ் ஆள், அவங்களுக்கு தெரியாதா? இங்கே இருக்க கேசவ விநாயகமே வேலை பார்க்க மாட்டார். adani அம்மா தோத்துட்டாங்கன்னா மோடிக்கு கீழே, அதனால் அவர் தூக்கிடுவாங்க. அப்போ ஒரு ஒரு தப்பிக்கிறதுக்கு ஏதோ ஒரு வழி பார்க்கணும். தொடர்ந்து இன்றைக்கி ராகுல் காந்தி வந்து அதானியை எழுப்பலன்ட்டு நடுவில் வந்து மோடி சொன்னதை adani குரூப் ரசிக்கலை. ஏன்னா என்னங்க, நாங்கள் பாட்டுக்கு அமைதியாக இருக்கோம், தேவையில்லாமல் ராகுல் காந்தி எங்களை விமர்சிக்கலைன்னு தேவையில்லாமல் பேச போய் இப்போ இந்த கடலூர் ப்ராஜெக்டில் இத்தனை கோடி ஊழல், நிலக்கரி பிரச்சனைன்ட்டு ராகுல் ரொம்ப பேச ஆரம்பிச்சிட்டார். தொடர்ந்து ராகுல் பேசிகிட்டு இருக்கார். இப்போ ரொம்ப அதிகமாக பேசுகிறார். இது மோடி அவர்களுக்கும் adani அவர்களுக்குமான ஒரு உரசல் இருக்கும். ஏன்னா தேர்தலுக்கு முன்பு, அதாவது இந்தியா கூட்டணி ஆரம்பித்த போது adani வந்து sarathpawar ஐ சந்திக்கும் போது என்ன சொன்னாங்க? என்னங்க அது sarathpawar இப்படி பண்ணுறாரு, adani வந்து மோடியோட நண்பர், அவர் போய் பார்க்கலாமா அப்படின்னாரு. நல்லா யோசனை பாருங்க. இன்னமும் நீங்கள் எந்த கூகுள் கீகுள் எதில் தேடினாலும் இருக்கும். கரெக்டாக சந்திக்கிறாரு. அது சந்திப்பு முடிஞ்சு 1.5 மாதத்தில் 30 நாள் 32 நாளில் ஒரு விழா நடக்குது. அங்கே வந்து மோடி ஐயா கலந்துக்கிறாரு, நம்ம sarathpawarும் கலந்துக்கிட்டாங்க. அப்போ எல்லாரும் விமர்சனம் பண்ணாங்க. இப்போ நம்ம உத்தவ் தாக்கரே, சஞ்சய் ராகாவத்தெல்லாம் ஏங்க நீங்கள் போகக்கூடாதுங்கிற ரேஞ்சுக்கு பேசினார். பெரியவர் அவர் ஏன் போகிறார்? ஆனால் போனார். அப்போவே எல்லாரும் சொன்னாங்க sarathpawar டபுள் கேம் விளையாடுறாரு, ஒரு பக்கம் அதானிகிட்டையும் வேணும், இன்னொரு பக்கம் ராகுலும் வேணும்னா என்னங்க நியாயம் அப்படின்னாங்க. நம்ம எப்பயுமே சொல்கிறோம், 86 வயசு sarathpawarுக்கு அவருக்கு அருக்க அனுபவம், ஏகப்பட்ட பழக்கம், அதெல்லாம் இன்டர்னலில் பல டீலிங் இருக்கும். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நேரத்தில் எவ்வளோ பிஜேபி தலைவர்கள் sarathpawar வேண்டிப்பட்டவர்களாக தான் இருப்பாங்க. அதனால் அவர் வந்து ஒரு அது ஒரு ரேங்க். இன்றைக்கி என்ன ஆச்சு? இப்போ adani வந்து இவரை சந்தித்தது ரெண்டு விஷயம் சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி மெஜாரிட்டி வராதுங்கிறது பிஜேபியில் இருக்கக்கூடிய உள்ளே இருக்கவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தேவையில்லாமல் இவர் மோடி பிரச்சாரத்துக்கு போகலைன்னா கூட பரவாயில்ல, பேசி பேசி ஓட்ட போக வைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஃபீலிங் உள்ள நிறைய பேருக்கு வந்துருச்சு. RSS இந்த மாதிரியான தனிநபர் வழிபாடையோ இந்த மாதிரி கடவுளுங்கிறதெல்லாம் அனுமதிக்காத ஒரு இயக்கம். அது ஆஃப் ஆகிருக்குங்கும் போது சில விஷயங்கள் அவங்களுக்கும் தெரிஞ்சு போச்சு. அணைய போகுது, அணைஞ்சிருச்சுனே முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ மோடி தரப்பு என்ன நினைக்குதுன்னா, நம்ம ஆட்கள் இப்போ வந்து ஒரு 40-50 சீட்டு வேணும் அப்படின்னா பெருமளவுக்கு பணம் வைத்திருக்கக்கூடிய இன்னைக்கு மோடிக்கு ஆள் யார்? adani. அப்போ adani பணத்தை இறக்கணும். adani பணத்தை இறக்கிறத ஸ்டாப் பண்ணணும். என்ன பண்ணலாம்? adani பணத்தை இறக்கக்கூடாது அப்படின்னா, இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். இப்போ உங்கள் கருத்து கணிப்பில் வந்து இந்தியா கூட்டணி வந்து 253, பிஜேபி 250ங்கிறாங்க. ஒருவேளை பிஜு ஜனதாதளம், நம்ம ஜெகன்மோகன் இவங்கெல்லாம் கூட்டணி, இவங்கெல்லாம் வர மாதிரி இருந்த இண்டிவிஜுவல் கேண்டிடேட் நம்ம இவ்வளோ கூட இப்போ அந்த பேச்சுப்பொறி அந்த நடிகர் அவர் வந்துருவார் அந்த தேர்தலில். இப்படி எந்த அகாலிதள் சிரோன்மணி யாரையும் விடக்கூடாது. இவங்க எல்லாத்தையும் தூக்கணும்னா என்ன வேணும்? மிகப்பெரிய அளவில் பணம் வேணும். அந்த மிகப்பெரிய அளவில் பணம் இன்னைக்கு யார்கிட்ட இருக்குது? அம்பானி அதானிட்ட தான் இருக்குது. ஆனால் ஒரு 30 பேரை தூக்கணும் அப்படின்னா காங்கிரஸுக்கு ஒரு 20 தொகுதி 20 பேர் தேவை, பிஜேபிக்கு 30 தொகுதி தேவைன்னா அதானிக்கு என்ன, நம்ம மோடியோட இருக்கணும்னு என்ன கட்டாயம்? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஏகப்பட்ட விஷயங்கள் adani இது மாட்டியிருக்கு. அப்படியே தூக்கி உள்ளே வைக்கலாம், அந்த அளவு அப்படியே தூக்கி உள்ள வைக்கலாம்னா நிறைய நிறுவனத்தை முடக்கிற அளவுக்கு இன்னைக்கு வேலைகள் இருக்குது. இலங்கையில் வந்து உங்கள் ப்ராஜெக்டை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க, இன்னொரு நாடு கேன்சல் பண்ண தயாராகிடுச்சு. அப்போ இந்திய கவர்மெண்ட் யார் வந்தாலும் அவங்களுடைய தயவு தேவை. ஒட்டுமொத்தமாக இன்றைக்கி அதானிக்கு இருக்க பெரிய பிரச்சனை என்னென்னா ராகுல் மட்டும்தான், மற்றவங்க எல்லாரும் ஓகேங்கிறாங்க, அதெல்லாம் சரியாயிருவாங்க. இந்த காங்கிரஸ் மட்டும் என்ன நினைக்குதுன்னா adani அவர்களை குறிவைத்து காங்கிரஸ் சில வேலைகளை பண்ணுது. அவர்கள் ஒரு வேற ஒரு முடிவில் இருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து ராகுல்கிட்ட பேசுங்க அப்படின்னு sarathpawarஐ பார்த்தாருங்கிற மாதிரி தான் எல்லாம் சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா, அவர் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, தம்பி நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க, நமக்கு ஆட்சி நடத்துறது தான் முக்கியம். ஏன்னா adani வந்து அவரும் நிறைய இடத்துல ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. நாளைக்கு அவரை வந்து நீங்கள் ஒரு 2 ப்ராஜெக்ட் நிறுத்தலாம், ஒட்டு மொத்தமாக அதானியை நிறுத்த முடியாது. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், நீங்கள் வந்து எந்த ஆட்சி வந்தாலும் சரி அந்த ஆட்சிக்கு வேண்டிப்பட்டவங்க இருப்பாங்க. தமிழ்நாட்டிலே சொல்கிறோம், இப்போ இந்த உணவு வளங்கள் துறை, அதாவது என்னென்னா ரேஷன், அதுக்கு ஏற்கனவே யார் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்களோ வேட்டி சேலையிலேருந்து உணவுப் பொருள்லேருந்து அவங்க தான் இன்னும் கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஆட்சி வந்தாலும் எந்த ஆட்சி வந்தாலும் அவங்க தான் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்களால தான் ஒரே நேரத்தில் அவ்வளோ இதை கொள்முதல் பண்ண முடியும். கொஞ்சம் யோசனை பாருங்கள், இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி ஆரம்பித்து இத்தனை வருஷம் ஆகுது. அம்பானி போனாரா? டாட்டா போயிருக்காரா? பஜாஜ் போயிருக்காரா? யாராவது வந்து இல்லை இல்லை ஒரு கட்சி வந்தோன்னே அவங்கள உள்ள தள்ளிடுச்சா? வாஜ்பாய் இருக்கும்போதும் அம்பானி இருந்தார், இவங்க யார் மன்மோகன் சிங் இருக்கும்போது இருந்தார், இப்பயும் இருக்கிறார். என்ன பிரச்சனை? பணம் அப்படிங்கிற ஒன்றுக்கு மொழி மதம் எதுவுமே இல்லை, பணம் தான் எல்லாம் ஏற்கனவே சொல்லிட்டோம். அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு adani அவர்கள் பார்த்தது இன்னைக்கு பிஜேபியினருக்கே ஒரு பெரிய ஒரு இது. ஏன்னா adani டபுள் கேம், நம்ம இவ்வளோ தூரம் தூக்கி விட்டோம், அப்போ adani டபுள் கேம் விளையாடுறாரான்ட்டு. விளையாடுறது sarathpawarஆ இல்லை மோடியா அதானியா? நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்போது ஒரு விஷயம்தான், அதாவது ஒரு கப்பல் நல்லா போயிட்டு இருக்குது, அதிகாரம் இருக்கும்போது எல்லாம் ஒன்றா இருப்பாங்க. அதிகாரம் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன் எல்லாமே உருளும். குறிப்பாக இன்றைக்கி வந்து நம்ம ராகுல் காந்திக்கு கட்டுக்கட்டாக பணம், லாரி லாரியாக பணம் வந்து adani கொடுத்துருக்காருன்னு மோடி சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? சொல்லப்படுறது இவ்வளவு நாள் அதானியை பற்றி பேசாதவர் ஏன் சொல்கிறாரு? ஊருக்கே தெரியும் அதானியும் மோடியும் ஃப்ரெண்டுன்னு, ஏன் சொல்கிறாரு இந்த வார்த்தையை? அப்போ அதானிக்கு தேவையில்லாமல் சிக்கல். இப்போ ராகுல் காந்தி என்ன சொல்லிட்டாரு? இடி அனுப்புங்கன்ட்டார். அடுத்து இந்தியா கூட்டணி ஆட்சி வந்தால் ஏதோ எங்களுக்கு வந்து நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அதானிக்கு நோட்டீஸ் அனுப்புனா ஏற்கனவே adani வந்து பிஜேபி எவ்வளோ கொடுத்துட்ருக்காருங்கிறது காங்கிரஸுக்கு தெரியாதா? அப்போ காங்கிரஸை கூல் பண்ணணும், இந்தியா கூட்டணியை கூல் பண்ணணும். இப்போ என்ன sarathpawar சொன்ன மாதிரி, அப்போ நாங்கள் ஆட்சிக்கு வரோம், மேலே வந்துடுவோம், நாங்கள் தான் வர மாதிரி இருக்கோம், அப்போ ஏதாவது போக்குவரத்துக்கு ஒருத்தனை நீ பார்த்துக்க, இந்தந்த ஏரியாவில் பிஜேபி மறந்து கூட ஒரு ரூபா கொடுத்துடக்கூடாது. நீ பிஜேபி எம்பி கிம்பி யாருக்காவது நீ பணத்தை கொடுத்த அப்புறம் வேறு மாதிரி போயிடும், ஏன்னா நாங்கள் தான் மேலே வரோம், அப்போ உன் சார்பாக நான் பேசுகிறேன். இப்படியான டீலிங் போயிட்டு இருக்குது. இதுக்குன்னே ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இல்லைன்னா இவ்வளோ பரபரப்புகளுக்கு மத்தியில், ஏன்னா எலெக்ஷன் இன்னும் முடியல, இப்போ போய் ஏன் பார்க்குறாருன்னு சில பேர் இல்லை இல்லைங்க இது மரியாதை நிமித்தமான சந்திப்புனா, அரசியலில் மரியாதை நிமித்தமான சந்திப்புலாம் ஏற்றுக்கிற மாதிரி இல்லை, 20ஆம் தேதி முடியுது, கரெக்டாக போய் பார்க்குறாரு அப்படிங்கும்போது இன்றைக்கி எல்லாம் சொல்லப்படுற தகவல் என்ன, மேலே இந்தியா கூட்டணி ஆட்சி அமைஞ்சதுன்னா எழுதி வச்சுக்கோங்க, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைஞ்சதுன்னா ஒரு 2-3 நாள்லேயே ஏக்நாத் ஷிண்டே இருக்க மாட்டார். இன்னொன்று பாடி பிஜேபி ரூல் பண்ணாலும் இருக்க மாட்டார் இவர். இன்னைக்கு வந்து பிட்னாவிஸ், நம்ம ஏக்நாத் ஷிண்டே, அதுக்கப்புறம் அஜித் பவார், 3 பேருக்குமே சண்டை. அஜித் பவார் 2 நாளைக்கு பிரச்சாரத்துக்கே வரல. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு முடிவு, இவர் ஏக்நாத் ஷிண்டேலாம் ஒன்றும் பிரச்சனை, அவர் போய் உத்தவ் தாக்கரோட சேர்ந்துருவார், ஐயா தெரியாம பண்ணிட்டேன் ஏற்கனவே பேசினவர் தான், அதெல்லாம் போயிடுவார், அவருக்கு நல்லாவே தெரியும் ஏகப்பட்ட விளையாட்டுகள் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. சரத்பவாருக்கும் ஆத்திரக்காமையாக இருப்பாங்க. அதனால் இன்னைக்கு sarathpawar மோடியும் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே சில வேலைகளை பண்ணிட்டு இருக்கார், அதோடைய விஷயம்தான் இது. மோடிக்கு கோவம் வரும், கண்டிப்பாக கோவம் வரும். ஏன்னா sarathpawar போய் இவரை பார்க்குறாரு, யாரை நம்ம adani போய் ஏன் பார்க்குறாரு? ஆனால் நுட்பமாக ஒன்று புரிஞ்சிங்கன்னா, adani போய் சரத்பவாரை பார்த்து இந்த டீலிங் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன், உளவுத்துறை ஏகப்பட்டது மோடி அவர்களுக்கு தெரியாமையா இருக்கும். அப்போ மோடியையும் மீறி adani சில முடிவுகளை எடுக்க போகிறார், அதான் உண்மை. ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நாளைக்கு மோடி வந்தால் பிரச்சனை இல்லை அவங்களுக்கு, மேலே இந்தியா கூட்டணி வந்தால் பல விஷயத்தை நோண்டுவாங்க. ஏற்கனவே நோண்டிட்டார். இன்னொன்று ராகுல் வெளிப்படையாக வேறு சொல்லிட்டார், உங்களுக்கு தேதி குறிச்சாச்சுன்ட்டார். இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது adani sarathpawar சந்திப்பை அவ்வளோ ஈஸியாக எடுத்துக்க முடியாது. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், அரசியலில் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை கடைசி எட்ஜை கூட விடக்கூடாதுன்னு இன்னைக்கு காங்கிரஸ் நினைக்குது, இந்தியா கூட்டணி நினைக்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இதெல்லாம் பார்த்துட்டு எல்லாம் சேர்த்து இதுக்கப்புறம் நமக்கு ஒரு 37 சீட் இருந்தால் போதும், ஓரளவுக்கு வந்துடலாம். அவங்களோட ரேட் என்ன, கண்டிப்பாக ரொம்ப போனால் கூட ஒரு 50% இப்போ இருக்கிறத கட்டானா கூட 150 சீட் வந்துடும். 150ங்கிறது அவங்க ரொம்ப இது. சார் அப்படியே நம்ம இந்த ரெண்டு எஜ்ஜையும் கூட கூடாது நம்ம delhi வரக்கூடிய தேர்தல். ஏன்னா delhiயில் வந்து அவங்களுக்கு அழகான துருப்பு சீட்டாக அமைஞ்சது கெஜ்ரிவால் ஒன்று, இன்னொன்று இந்த மாலிவால், அந்த சுமதி மாலிவால், அவங்கள வச்சு ஒரு விளையாட்டு விளையாடலான்னு பார்த்தாங்க.
நேற்று திடீர்னு வந்து கெஜ்ரிவால் சொல்லிட்டாரு, எங்கள் அப்பாவுக்கு 85 வயசு, அவருக்கு காது சரியாக கேட்காது, அவரெல்லாம் துன்புறுத்துறீங்களே, என்னோடு மோதுங்கள், என் பெற்றோரோடு மோதாதீங்கலாம். வெளியில் பார்க்கக்கூடிய மக்கள் எப்படி பார்ப்பாங்க? கெஜ்ரிவால் உங்கள் அப்பாவை கையை பிடிச்சிட்டு இழுத்து வருது, போலீஸார் வந்து கெஜ்ரிவாலோட அப்பாவை விசாரிக்கிறாங்கன்னு சம்மன் கொடுத்த உடனேயே இன்றைக்கி அரசியல் களம் ஏற்கனவே உங்களுக்கு சாதகம், இன்னும் சாதகமாக போயிடுச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்றைக்கி பணம் படைத்தவர்களாகட்டும் எல்லாரும் இன்றைக்கி தேர்தலுக்கு பிறகு இவர்கள்லாம் யார் பக்கம் சாய்வார்கள்னு இப்படியே தெரிஞ்சு போச்சு. ஒரே விஷயம்தான், பணம் இருக்கும் பக்கம் அதிகாரம் இருக்கும் பக்கம் பணம் சாயும், பணம் இருக்கும் பக்கம் அதிகாரம் போகும். இவ்வளோதான் விஷயம். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் இந்த சந்திப்பு ரொம்ப அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. எல்லாத்தையும் மீறி ஒன்றே ஒன்று தான், உங்ககிட்ட அதிகாரம் இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா நிறைய பேரை பக்கத்தில் வச்சுக்கணும். நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, அதிகாரம் இருக்குங்கிறதுனால உத்தவை உடைச்சிங்க, sarathpawarஐ உடைச்சிங்க, மம்தாவை திட்டினீங்க, லாலு மேலே கேஸ் போட்டீங்க, ஃபரூக் அப்துல்லா அங்கே வந்து ஒரு பெரிய பிரச்சனை பண்ணீங்க. இப்படி ஊர் ஒருத்தட்ட சண்டை போட்டால் பரவாயில்ல, ஊர் ஃபுல்லாக சண்டை இழுத்து வச்சுட்டீங்க. கெஜ்ரிவால் கம்முட்டு இருந்தார், அவரையும் சண்டை இழுத்து வச்சிட்டீங்க. ஊர் ஃபுல்லாக சண்டை இழுத்து வச்சதுனால எல்லா பெரிய மனிதர்களும் ஒன்று செஞ்சுட்டாங்க. அவங்ககிட்ட அதிகாரம் இல்லை, அந்தந்த ஸ்டேட்டில் இருக்குது அதிகாரம் இல்லை. ஆனால் அவர்களுடைய அனுபவம், இன்னொன்று உங்களுடைய இறகுமுகம், இது ரெண்டும் சேர்த்து அவர்கள் ஒரு கணக்கு போடுறாங்க. மோடி அமித்ஷா மட்டும்தான் அங்கே யோசிக்கணும். இங்கே அப்படி இல்லை, sarathpawar யோசிப்பார், உத்தவ் தாக்கரே யோசிப்பார். ஒன்றே ஒன்று தான், ராகுல் காந்தி எல்லா ஊருக்கும் இன்றைக்கும் போயிட்டு இருக்கார், sarathpawar சும்மா தான் இருக்கார், அவர் எப்படி யோசிப்பார்? மோடிக்கு அப்படி இல்லை, ஐயோ அடுத்து நம்ம போயிட்டோம்னா என்ன பண்ணுறது? ஏன்னா RSS தான் உங்களுக்காக யோசிக்கிறத என்றைக்கா நிறுத்திருச்சே. யோகி என்ன நினைக்கிறாரு, நீங்கள் வந்தீங்கன்னா அடுத்து என்ன டம்மி பண்ணிடுவீங்க, வராமல் இருக்கிறதே நல்லதுன்னு நினைக்கிறாரு. மோடி வரணும்னு நமக்கு தெரிஞ்சு நினைக்கிற ஒரே ஆள் மோடியாக தான் நினைப்பார். இல்லை 2-3 பேர் இருக்காங்க, அவங்க தான் நினைப்பாங்க. மற்றவங்க எல்லாருமே உள்ளுக்குள்ள ஒரு பெரிய புலம்பலோடு தான் இருக்காங்க. இவர் மெஜாரிட்டியாக வந்துட்டா நம்மளால் தாக்கு பிடிக்க முடியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு மெஜாரிட்டி இல்லாமல் வரணும் அப்படின்னு கூட யோசிக்கிறவங்க இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவர்கள் சந்திப்பு முக்கியத்துவம் வாய்ந்தாக கருதப்படுகிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.